சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் பாஜகவுடன் கூட்டணி முறிவு எப்பொழுது இபிஎஸ்க்கு விட்டு கொடுக்க மாட்டார் என்று எஸ்பி வேலுமணி வந்து குறி குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர் அந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் கொள்கை மட்டும் இபிஎஸ்க்கு விட்டு கொடுக்க மாட்டார் எஸ்பி வேலுமணி. ஏன்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கொள்கையை என்றும் விட்டு தர மாட்டார் என்று முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி தெரிவித்துள்ளார். அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது கூறியதாக தகவல் ஒன்று வெளியாகிருக்கிறது. இதனையடுத்து முடிவதாகவே ஆர் ஆர் எஸ் பாரதியின் வேலை அவரின் அறிவிக்கைகளை எல்லாம் உண்மையாக இருக்காது என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சுயமரியாதையோடு கொள்கையை விட்டு கொடுக்காத இயக்கமாக என்றைக்கும் அதிமுக இருக்கும் என்று கூறப்படுகிறது. எல்லை பிரச்சனைகளையும் திசை திருப்பி ஊடகத்தில் பேச வைத்து மடைமாற்றும் அரசியல்தான் திமுக செய்தியாளர் செய்தி என்று கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைப்பின் போது மக்கள் முடிவு செய்துவிட்டனர். கண்டிப்பாக அதிமுக ஆட்சி இபிஎஸ்க்கு தலைமையில் உறுதி என்று கூறப்படுகிறது. இன்னும் அதிகமாக கட்சி இபிஎஸ் தலைமையில் இன்னும் வாக்கு வாரியாக திரும்ப கூறப்படுகிறது. கூட அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்தே வாக்களித்தனர். எனவே கொள்கை வேறு கூட்டணி வேறு. திமுகவினர் சுயநலத்திற்காக எப்படி வேண்டுமானாலும் பேசுவார். முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா வீடியோ குறித்து முன்கூட்டியே எதுவும் சொல்லவில்லை. அண்ணா பற்றி பேசியதால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இபிஎஸ் இ-பி-எஸ் என்ன என்ன முடிவெடுத்தார் என அனைவருக்கும் தெரியும் என்று கூறப்படுகிறது. என்னன்னு உங்களுக்கே தெரியும் மக்களே. அதாவது வந்து பாஜக பாஜக கூட்டணியை பொறுத்தவரையும் எந்த எந்த மாதிரியான விஷயங்களையும் எந்த திருப்பங்களையும் மாற்றக்கூடிய ஒரு சூழலுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே எப்பொழுதும் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டார் என்று இபிஎஸ்ஸுக்கும் இபிஎஸ் வந்து விட்டு கொடுக்க மாட்டார் எஸ்பி வேலுமணிக்கு தான் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா முழுக்க முழுக்க எஸ்பி வேலுமணி வந்து இபிஎஸ்ஸுக்கு ஒரு தொல்லையாகத்தான் இருந்து கொண்டிருக்க சூழ்நிலையிலே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய காணொலி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அடுத்த காணொலி சந்திப்போம்.